ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to J K vlogs Tamil. இன்றைக்கி நம்ம பொரியும் ரெண்டு முட்டையும் வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் டின்னருக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு பொரியும் முட்டையும் எடுத்துக்கோங்க. இதுக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் கிடையாதுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொரியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இல்லை மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்குன்னு நீங்களே மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு பொரியை விட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சதும் உங்களுக்கு வேணுன்ற ஸ்பைசஸை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதங்கணுங்க. நல்லா சுருண்டு வந்ததும் எல்லாத்தையும் ஓரமாக கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சென்டராக உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை எடுத்து போட்டுக்கோங்க. நான் மூணு முட்டை அளவு எடுத்திருக்கேங்க. முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிட்டு நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ ஊற வச்ச பொரியை பிழிஞ்சிட்டு இந்த முட்டை கலவையோடு சேர்த்துருங்க. நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொரியிலே ஆல்ரெடி உப்பு இருக்குங்க. அதை செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேவைன்னா உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி தழைகளை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டா பொரி உப்புமா ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.